அதாவது யூனிட்டு கணக்கு கிடையாது நமக்கு. சாதாரணமாக ஒரு 4 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் வரைக்கும் ரத்தம் சுற்றிக்கிட்டு இருக்குது உடலில். ஆக்சிஜனை கேரி பண்ணி கொண்டு கொடுத்துட்டு எல்லா செல்களும் கொடுத்துட்டு அங்கேருந்து கார்பன் டை ஆக்சைடு எடுத்து நுரையீரல் மூலமாக வெளியேற்றிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் கொடுக்கல, நம்ம சாப்பிட்ற உணவில் உள்ள அந்த சக்தி இருக்கு இல்லையா, அதில் அமினோ ஆசிட்ஸு ரிப்பேருக்கு கொண்டு போகிறது, சக்தி கொண்டு போகிறது, குளுக்கோஸு, ஃபேட்டு, ஃபேட்டி ஆசிட்ஸு, கொழுப்பு அமிலங்கள், இதெல்லாம் உறிஞ்சி உறிஞ்சி எடுத்து ரத்தத்தில் கலந்து அது எங்கே போகுது? எல்லா இடமும் எங்கெங்கே நாளமில்லா சுரப்பிகளுக்கு போகுது, ஹார்மோன்ஸு டெவலப்மெண்ட்டுக்கு போகுது அந்த ஃபேட்டு. மற்றபடி எங்கே டிஷ்யூ ரிப்பேர் இருக்கோ அதுக்கெல்லாம் புரோட்டீன் அமினோ ஆசிடாக போகுது. இதெல்லாம் ரத்தம் சுற்றி சுற்றி வந்து நமக்கு சக்தியை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அது வந்து 4லேருந்து 5 லிட்டர் வரைக்கும் இருக்கும். ஆனால் 100 கிராமுக்கு இவ்வளவு ஹீமோகுளோபின் இருக்கணும். அதனுடைய ஆக்சிஜன் கேரியிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம். அந்த ஆக்சிஜன் கொண்டு போகக்கூடிய அந்த அதனுடைய சக்தி எதில் இருக்குன்னா ஹீமோகுளோபின்ங்கிற அந்த புரோட்டீன் இருக்குது. புரோட்டீனும் ஹீம்ங்கிறது அயன், புரோட்டீன் ஹீமோகுளோபின்ங்கிறது புரோட்டீன், இந்த ரெண்டும் சேர்ந்து ஆர்பிசி ஒவ்வொரு சிவப்பணுக்கள்லையும் இருக்குது. இதுதான் ஆக்சிஜன் அட்டாச் பண்ணி திரும்ப எடுத்துகிட்டு போய் கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றுறது. ஆக்சிஜன் அட்டாச் பண்ணி செல்களுக்கு கொடுத்துரும். அங்கேருந்து கார்பன் டை ஆக்சைடை லோட் பண்ணி கொண்டு வந்து திரும்ப லங்ஸுக்குள்ளே போகும்போது அப்படி கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் பண்ணிவிட்டு ஆக்சிஜன் எடுத்துகிட்டு வந்துடும். என்ன மெக்கானிசம் ஐயா! நம்ம ஆள் அதாவது நீங்கள் ஒரு ஜாமானை கொண்டு அன்லோட் பண்ணும்போது அங்கேருந்து நல்ல வேறு ஒரு பொருளை நீங்கள் லோட் பண்ணிட்டு வரீங்க. இது நீங்கள் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கவங்களுக்குலாம் தெரியும். ஒரு லாரியில் லோடு கொண்டு போகிறோன்னா எம்டியாக வரக்கூடாது, அதனால் திரும்ப சரக்கு ஏற்றிட்டு வருது. ஒரு நேரம் ரெஸ்ட் கிடையாது. அப்படி ஒரு ஹீமோகுளோபின் வந்து சாதாரணமாக 10க்கு மேலே இருக்கணும். 10 கிராமுக்கு மேலே, 100 mlக்கு 10 to 15 14 ml, 14 gram per 100 ml அப்படி இருக்கணும். 10க்கு கீழே வந்தாலே அது அனிமியான்னு சொல்லுவோம். அனிமியா ரத்த சோகை. அது சிலருக்கு ரொம்ப குறைவாக கூட இருக்கும். 3 கிராம் 4 கிராமில் இருக்க ஆட்கள்லாம் பார்த்துருக்கோம். அவங்களால ஒன்றுமே முடியாது, சக்தியே இருக்காது. அப்போ அது ரொம்ப குறைவாக இருந்தால் யாராக இருந்தாலும் ஒரு டீவார்மிங் பண்ணிடணும். ஹூக்வாமுங்கிற அந்த கொக்கி புழு குடலில் இருந்தால் அது நமக்கு வந்து தெரியாமலே அந்த ரத்தம் போய்கிட்டு இருக்கும். ஒன்று. ரெண்டாவது பைல்ஸ் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுவும் மோஷனில் பிளட்டு போகும், அவங்களுக்கு தெரியாது. பைல்ஸ் இருந்தனா, ப்ளீடிங் பைல்ஸ் இருந்ததுன்னா அது பெயின்லெஸ்ஸாக இருக்கும், அது பாட்டில் மோஷனில் போயிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ் ஆகி லாஸ் ஆகி ப்ராப்ளம் வரும். லேடிஸ்க்கு எடுத்துக்கிட்டோன்னா மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் வந்து ரொம்ப ஹெவியாக இருந்ததுன்னா அதில் ரொம்ப பிளட்டு போயிடும். அப்போ எங்கெங்கெல்லாம் போக்கு இருக்கோ அதெல்லாம் முதல்ல நிறுத்தணும். முதல்ல டீவார்மிங் பண்ணணும், கிருமிக்கு மாத்திரை கொடுக்கணும். அடுத்தால இரத்தப்போக்கு இருந்தால் அதை பார்க்கணும், பைல்ஸ் இருந்தால் அதை ட்ரீட் பண்ணணும். பண்ணிவிட்டு அவங்க டயட்டை பார்க்கணும். டயட்டில் வந்து அயன் ரிச்சாக இருக்கணும் ஃபுட்டு. அயன் எங்கே இருக்குது? கீரையில் இருக்குது. யானைலாம் என்ன சாப்பிடுது? எவ்வளோ சக்தியோடு நடமாடுது? கீரை தான் சாப்பிடுது. கீரை காய்கறிகளை தான் பிடிச்சி அது பாட்டில் தலைகளெல்லாம் சாப்பிடுது. அதில் அவ்வளோ சக்தி இருக்குது. நம்ம ஆளுக்கு கீரையை பற்றி தெரியாது. கீரை ஒரு பையனும் கண்டுக்க மாட்டான். கீரை வச்சுக்கிட்டு இருக்கவன் காலையில் இருப்பான், 11 மணி வரைக்கும் அது வாடும் வரைக்கும் போவான் போல் இருந்துட்டு போவான். இன்னும் 10 ரூபா கொடுத்தா நல்ல கீரை கிடைக்குது, அருமையான கீரை. வீட்டில் முருங்கை போட்டிங்கன்னா முருங்கைக்கீரை கிடைக்குது. எங்கேயோ கொஞ்சம் அந்த பொன்னாங்கண்ணி கீரை அந்த விதையை விழுந்தாலே மழை பெய்தாலே முளைச்சி வருது. குப்பங்கீரை எங்கே வேணாலும் தோட்டத்தில் இருக்குது. ஒரு பாத்தியை நீங்கள் சரி பண்ணி கொஞ்சம் விதையை வாங்கி தூவுனீங்கன்னா அழகமான அரைக்கீரை தண்டங்கீரைன்னு போட்டு கொஞ்சம் இடம் இருந்தாலே போதும், அருமையாக செய்யலாம். கோழி மட்டும் இருக்கக்கூடாது, அது கொத்தி தின்னுட்டு போயிடும். அதனால் கீரையில் அயன் இருக்குது. க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், கீரை, என்னது நம்ம வீட்டில் கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, இதில் எல்லாம் அயன் ரிச்சாக இருக்குது. அப்போ அதை வச்சு ஒரு துவையல் எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் வச்சு சாப்பிட்டாலே போதும், இதே போதும் அயனுக்கு. அடுத்தது கம்பம்புல், கம்பு, கேழ்வரகு, இந்த ரெண்டுலேயும் அயன் ரிச் இருக்குது. அப்போ கம்பு தோசை செஞ்சுக்கலாம் ஒரு வாரத்தில் ஒரு நாள் 2 நாளைக்கு. 2 நாளைக்கு கேழ்வரகு தோசை செஞ்சுக்கலாம், களி கிண்டிக்கலாம். இதெல்லாம் உணவில் நம்ம அந்த காலத்தில் இருந்தது, அதனால அந்த இரத்த சோகை வரலை. இதெல்லாம் சேர்த்துக்கணும். பால் எடுத்துக்கலாம் ரெகுலராக. பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் புரோட்டீன் வருது. அப்போ ஹீம் அயன் இருக்குது, புரோட்டீன் இருக்குது, ரெண்டும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஹீமோகுளோபின் வந்துடும். டயட்டில் இந்த மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டு ரொம்ப குறைவாக இருக்கவங்க ஒரு 2 யூனிட் ரத்தத்தை போட்டு கொஞ்சம் ஏற்றிக்கிட்டு அப்புறமா அந்த டயட் கொண்டு வரணும். அப்புறம் ரெகுலராகவே அயன் டேப்லெட் இருக்குது, வயிற்றை தொந்தரவு பண்ணாத இரும்பு சத்து மாத்திரைகளை ரெகுலராக ஒரு 3 மாதம் சாப்பிடணும் ரொம்ப குறைவாக இருக்கவங்க. இப்போ வந்து ஐவி அயன் வந்திருக்கு, நரம்பு குளுக்கோஸில் போட்டு ஒரு அரை மணி நேரம் ரன் பண்ணிவிட்டு போயிடலாம். ஒரு வாரம் கழித்து திரும்ப ஒன்று போட்டுக்கலாம். அப்படி ஒரு 4 வாரம் போட்டிங்கன்னா கட கட கடன்னு மேலே ஏறிடும், ஹீமோகுளோபின் ஏறிடும். இதான் ரத்த சோகையை பற்றினது, ஹீமோகுளோபின் பற்றினது. இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டால் போதும்.